செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்போம் அவன் கால்பட்டழிந்தது எங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடையார் மனம் மாமையிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்போம் அவன் கால்பட்டழிந்தது எங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. காலபுருஷனுக்கு முதல் ராசி மேசராசி, நெருப்பு ராசி. ஒரு புதைபொருள் ரகசியமும் சுறுசுறுப்பாக செயல்படும் சென் வண்ணமயம் யோகம் பட்டவர்கள். இப்பூமியின் இகலோக சுகபோக ராஜயோக சௌகரியங்களை அனுபவிக்கும் ஆர்வம் கொண்டவர்களும் அனுபவிக்க பிறந்தவர்கள். இந்த ராசியில் தான் காலபுருஷனுக்கு ஐந்து கூடிய சூரிய பகவான் அதி உச்சம் அடையும் அற்புதமான ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெறுகின்றார். அப்படி ஒரு பூர்வதன்னியம் பெற்ற ராசி தான் இந்த மேசராசி. இந்த மேசராசிக்கு அஸ்வினி நட்சத்திரமும் பரணி நட்சத்திரமும் கார்த்திகை நட்சத்திரமும் ஆகிய மூன்று நட்சத்திரமும் முப்பெரும் தேவர்களைப் போல் விழா வருகின்றன. ஆகையால் இந்த நட்சத்திர அறிவு ஜீவிகளாகவும் நல்ல சுகபோகங்களை அனுபவிக்கும் நாயகர்களாகவும் அரசியலில் ததும்பும் மகா வல்லவர்களாகவும் இருக்கின்றார்கள், நல்லவர்களாக இருக்கின்றார்கள். இவர்கள் உலகத்தை சுற்றி பார்க்கும் ஆசையுடையவர்கள். மண்மனை வீடு ஸ்திரச்சொத்து யோகத்தை அதிக அடையும் ராஜயோகம் பெற்றவர்கள் இந்த மேசராசி உரித்த மகா புண்ணியவான்கள். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில் கடந்த நான்கு மாதமாக பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் உள்ள சனீஸ்வர பகவான் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் லாபம் என்று சொல்லக்கூடிய யோகம் என்று சொல்லக்கூடிய லாபாதி லாபங்களை தரக்கூடிய கும்பமனையில் காலபுருஷனுக்கு லாபம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான் ஆட்சி பெற்றிருப்பதும் கரும்பாம்பு அங்கு உட்கார்ந்திருப்பதும் இரண்டு விதமான டபுள் தமாக்கா யோகத்தை இந்த சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் உங்கள் வாழ்க்கையே தரப்போகின்றார். பிரியமான சகோதர சகோதரர்களே, மேசராசிக்காரர் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நூற்றி முப்பத்தெட்டு நாட்களுக்குள் மே இருபத்தி ஏழாம் தேதிக்குள் உங்கள் வாழ்க்கையே எண்ணமயமும் வண்ணமயமும் ஜொலிக்கப்பட்டு உங்கள் வாழ்க்கையில் எண்ணங்கள் ஈடேறப்பட்டு மிகப்பெரிய ராஜாவாய் என்று முத்த ரோஜாவாய் வலம் வரப் போறீங்க. நீங்கள் மிகப்பெரிய தனவான்கள் பட்டியலில் வலம் வர போறீங்க. உங்களை அசைக்க ஒருவரை இங்கு பிறந்ததில்லை, பிறக்கப் போவதில்லை. ஏனெனில் நீங்கள் என் அப்பன் அரும்பு கடவுளின் அனுக்கிரகம் அதிகம் பெற்றவர்கள், பழனிய தண்டாயுதபாணியின் அருள் கடாட்சம் பெற்றவர்கள். பிரியமான சகோதர சகோதரர், இந்த வக்ரச்சனி காலத்தில் அவசியம் நீங்கள் மலை திருத்தலமான இந்த பழனி ஆண்டவரை சென்று என் அப்பன் உங்களுக்கு எந்த நேரம் உதவி செய்ய காத்திருக்கும் அருமுகல் அப்பன் பழனியப்பனை தண்டாயுதபாணியை நீங்கள் பிடித்து கொண்டு மனதார துதித்து வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எண்ணம் கிடைப்பது உறுதி. பிரியமான சகோதர சகோதரர்களே, உங்கள் ராசிக்கு ஒன்பதுக்கும் பதினொன்று கூடிய பாக்கியாதிபதி என்று அழைக்கப்படும் பெரும் தனக்காரன் குரு பகவான் அவருடைய ஒன்பதாவது ராஜயோக பார்வையை உங்கள் லாபத்தை பார்க்கும்போது யோகங்கள் பல கிடைத்து அனாதி லாபங்கள் பல கிடைத்து டபுள் தமக்கா என்று சொல்லக்கூடிய இரண்டு விதமான பிளஸ்ஸிங் ஆசீர்வாதங்களை இந்த காலகட்டத்தில் பெற போறீங்க. அதாவது ஒன்று வாங்கினா ஒன்று இலவசம் என்று சொல்வது போல இந்த காலகட்டங்களில் செய்கிற தொழில் அனைத்தும் எண்ணில்லா வளர்ச்சி பெற்று ஈடு இணையில்லா முயற்சி பெற்று மிகப்பெரிய ராஜயோகமாய் நீங்கள் வளம் வர போறீங்க. இந்த காட்டுகள் இந்த மேசராசிக்காரர்கள் மண்வழி சிறச்சொத்துக்களை வாங்கி குவிக்க போறீங்க. அரசாங்கத்தில் பதவியில் இருப்பவருக்கு மிகப்பெரிய ஆளுயர மாலை கிடைக்கப் போகிறது. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனே என போற்றி புகழ வேண்டும் என்று சொல்லும் அளவுக்கு மாபெரும் சபைதனில் வரும் மன்னவன் யோகத்தை இந்த காலகட்டங்களில் பெற போறீங்க. இப்படி ஒரு ராஜயோக நிகழ்வு இனிமேல் உங்களுக்கு வருவது முப்பத்தி நான்கு வருடம் வரும். சகோதர சகோதரே, லாபத்தில் லாபாதிபதி இருந்து அவருடைய கரும்பாம்பு அமைந்து அதை லாப யோகாதி ராஜ யோகாதிபதி என்றால் பாக்கியாதிபதி குரு பார்ப்பது விசேஷ தனயோகம். இந்த காலகட்டங்களில் உங்கள் முயற்சிகள் அனைத்தும் பலிக்கும். நீங்கள் செய்கின்ற காரியம் அனைத்தும் வாய்க்கும். நீங்கள் என்று பூத்த ரோஜாவாய் என்று வந்த ராஜாவாய் இந்த காலகட்டங்களில் வலம் வர போறீங்க. நீங்கள் செய்கின்ற காரியம் அனைத்தும் வாய்க்கப் போகின்றது. நீங்கள் அன்றும் இன்றும் என்றும் ராஜாவாய் என்றும் புத்த மெகா தனவந்தராக வரப்போறீங்க. கல்வியில் மாணக்கர்கள் உயர் படிப்பு படிக்கும் யோகம் கிடைக்கப்படுது. தொழில் அதிபர்களுக்கு தொழில் ஸ்தானத்தை வெளிநாடுகளில் சென்று தொழில் தொடங்கும் அளவுக்கும் மிக பெரிய வழியில் பெருந்தனம் உங்களை சேர்ந்து வரப்போகிறது. சாதாரண லட்சங்களை குவிக்கின்றவர்கள் பல கோடிகளை வெகு இலகுவாக கையாளும் ராஜயோகத்தை பானுமைந்தன் சனீஸ்வரனும் ராகுவும் இந்த காலகட்டத்தில் கொடுக்க போகிறார். சிலருக்கு லாட்ரி யோகம் கிடைக்க போகிறது, சிலருக்கு புதையல் யோகம் கிடைக்க போகிறது, சிலருக்கு அனாமத்தாக சூட்கேசில் பணம் கிடைக்க போகிறது, சிலருக்கு யாரோ ஒரு வகையில் உயிர் சொத்து எழுதி வைக்க போறாங்க. மாமனார் வழி சொத்தும் பெருஞ்சொத்து கிடைக்க போகின்றது சில சகோதர சகோதரிகளுக்கு. சில சிலருக்கு உயிர் சொத்து கிடைக்க, சிலருக்கு எதிர்பாராதபடி சூட்கேசில் பணம் கிடைத்தும் பெரும் தனவந்தராய் வரப்போறீங்க. ஆக மொத்தத்தில் லாபம் என்று சொல்லக்கூடிய ராஜாதி ராஜயோகத்தில் கரும்பாம்பும் சனியும் இருந்து உங்களை டபுள் தமக்கா என்று சொல்லி ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் என்று சொல்லும் போல ஒரு நூறு ரூபாய் வரும் காலங்களில் உங்களுக்கு போனஸா இருநூறு ரூபா வரும் காலங்களும் நூறு கோடி ரூபா வரும் காலங்களில் இருநூறு கோடி ரூபா வரக்கூடிய யோகங்களும் இந்த காலகட்டங்களை கிடத்து மிதமிஞ்ச செல்வம் படுத்தவராக வளம் வர போறீங்க. இந்த காலகட்டங்கள் நீங்கள் அவசியம் திருநள்ளாறு கஷேத்திரம் சென்று பானுமைந்தனையும் வழிபட்டு வாருங்க. முடிந்தால் திருநாகேஸ்வரம் திருப்பாம்பரம் சென்று ராகு பகவானையும் வழிபட்டு கரும்பாம்புக்கும் நீங்கள் பாலாபிஷேகத்தை கலந்து கொண்டு இந்த துதியை சொல்லி வாருங்க. வாறு சேடனுமாள் முன்னம் வானவர் கமுதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சீதமற்று பின்ன நாகத்தின் உடலோடு நட்சிரம் பாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே என்று மனதார நீங்க துதிப்பதி வரும்போது என் அற்பன் ராகுவோ உங்கள் வாழ்க்கையே எண்ணில்லா செல்வாக்கு யோகத்தை கெடுத்து மிகப்பெரிய தனவஞ்சராய் என்றும் பூத்த ரோஜாவாய் ஆளுயர மாலைக்கு சொந்தக்கார அரசனை போல் வாழக்கூடிய மகாராஜ யோகத்தை கொடுத்து லாபாதி லாபங்கள் பல வகைகளில் குவித்து இந்த காலகட்டங்களில் அநேகர் பாராட்டும் மெச்சும் மிகப்பெரிய ராஜாவாய் என்றும் பூத்த ரோஜாவாய் இந்த மேசராசிக்காரர்கள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.